கைஸ் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, வீரப்பூரில் ஒரு சில பேர் யாருமே வர மாட்டேங்கிறாங்க கைஸ் இந்த இடத்துக்கு. ஏன்னு தெரியல. இப்போ வந்துட்டு நடு காட்டுக்குள்ளே அந்த கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி பாருங்கள், ஒரு ஈக்காக்கா கூட இல்லை. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 8 ஒரு ரோட் மெயின் ரோட்லேருந்து ஒரு 13 கிலோமீட்ரு நம்ம வந்துட்டு நடந்தே வந்திருக்கிறோம். உண்மையாலுமே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஜாலியாக போயிட்டுருக்குறோம். நம்மளோட டீமோட தான் போகிறோம். பாருங்க நம்ம team
Hello guys,
Tamil Bhoomi YouTube channel ஒரு சின்ன யூடியூப் சேனல் நடந்துகிட்டு தான் இருக்குது. அது உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் மறக்காமல் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வியூ காமிக்கிறேன் பாருங்க.
இந்த ஊர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரமலைக்காடுன்னு சொல்லுவாங்க.
வீரமலைக்காடு நிறைய பேர் யூடியூப்லேயும் போட்டாங்க. ஆனால் இந்த இடத்துக்கு யார்
கொலையாசல்ல ரத்தக்கரை பட்ட இடம், மண்ணில் புதஞ்ச இடம் இந்த இடம் தாங்க.
இந்த இடத்துல ரத்த கட்டிகள்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க கைஸ். இப்போ அதான் நான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ஏன் என்னன்னு தெரில. அது இல்லாமல் அந்த கோயில் பூசாரி கூட யாரும் இல்லை இருக்கிறாரு. அவருக்கும் தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கருப்பசாமி பிளேஸ் இது. நான் சொன்ன பிளேஸ் அதான் கைஸ். அங்கேயும் நம்ம போய் வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்க கருப்பசாமி இடம். அப்படியே வாங்கிங்கன்னா டீம் ஒருத்தர் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தொட்டியாச்சி அம்மன் அப்படின்னு நானும் வெளியிலலாம் கேட்டேன். வீடியோ பாருங்க, ஜூம் பண்ணி எங்கள் சாமியை கைஸ். இங்கே பாருங்க சாமி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஆல்ரெடி நம்ம ஸ்ரீ தொட்டியாச்சி அம்மன்னு போட்டிருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க சார், அங்கே ஒரு சாமி இருக்காரு. இப்போ நம்ம வாங்க, இந்த இடம் அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க கைஸ். இது ஒரு மர்மமான பிளேஸாகவே இருக்குது. நிறைய பேர் வரல, அதுக்கோசரம் தான் நிறைய பேர் தெரியணுங்கிறதுக்கோசரம் தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது நம்ம ஃபுல் சேஃப்டியோட தான் வந்துருக்கோங்க. பாருங்க இங்கே பார்த்தீங்களா சாமியோட கால் பாதம். அது என்னன்னு தெரியல, நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் கேட்டு உங்களுக்கு கவர் பண்ணி போடுறேன். இங்கே பாருங்க கைஸ் சாமி கைஸ்.
இது என்ன ஒரு
கைஸ் ஆனால் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குன்னு ஒரு ஃபஸ்ட்டு பர்டிகுலரான ஸ்டூடெண்ட்ஸு யாரும் வர்றதில்லை கைஸ். எல்லாம் வந்தாங்கன்னா அவுட்டரோடய போயிடுறாங்க. மேக்ஸிமம் நம்பர் தான் வராங்க இப்போ. அதனால தான் நம்ம பார்த்து.